ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, நாங்கள் டூர் போனப்போ வந்து பெரிய பெரிய மலையெல்லாம் பார்த்தோம். நாங்கள் பார்த்ததை நீங்களும் பார்க்கணுல்ல, அதனால் வீடியோவும் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா ட்ராவல் பண்ணும்போது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான்லாம் வந்து ரொம்ப பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா லாங் ட்ராவல்லாம் பண்ணி இப்போ தான் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய மலைன்னு. அதுவும் நேரில் பார்க்கும்போது இன்னும் அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். வெயிலுக்கு அதுக்கும் சூப்பராக இருந்தது. நீங்கள் நான் பார்த்ததை நீங்கள் பார்க்கணும்ல, அதனால் உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இயற்கை எப்போதுமே அழகு தான். பாருங்கள் மேகமூட்டம்லாம் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருந்தது அந்த இடம் பார்க்கும்போதே. நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. கிட்ட பார்க்கும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருந்தது அழகாக. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய காற்றாலை பெரிய ஃபேன் சொல்லுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கிட்ட நேரில் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருந்தது. நீங்களும் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. நாங்கள் போன சைடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சிலது ஓடுச்சு, சிலது ஓடலை. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அதுவும் அந்த டைமுக்கு அதுக்கும் சூப்பராக இருந்தது. ஒரு ஒரு ஃபேனும் அவ்வளோ பெருசு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி சுற்றுதுன்னு. ட்ராவல் பண்ணும்போது எடுத்தது தான். நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான்லாம் வந்து இந்த மாதிரி பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் இப்போ தான் பார்க்குறேன். எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஒரு ஒரு ஃபேனும் அவ்வளோ பெருசு இருக்குது. அது நம்ம காற்று பட்டால் தான் அது சுழலுமா ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் காற்றாலை. எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிருக்கா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மே சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஓடலை, அதனால் எடுத்தேன். நிறைய இது ஓடலை ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இயற்கை, நான் எப்போதுமே ட்ராவல் பண்ணும்போது இயற்கையை ரசிப்பேன்.
நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இயற்கை எப்போதும் அழகு தான். பாருங்கள் எவ்வளோ கிட்ட இருக்குன்னு இந்த காத்தாடி சுற்றலை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.